பொதுவாக வந்து பாருங்க சார், இப்போ ஜோதிடம் பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஒரு சிலர் கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுப்பாங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மேடம் மிச்சமாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சார், பரிகாரம் சொல்கிற ஜோதிடர்கள் வேற, ஆன்மீகவாதிகள் வேற, வித்தியாசம் இருக்குது ரெண்டு பேருக்கும். அப்போ ஒரு சிலர் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஜோதிடர் ஆன்மீக ரீதியாக பேசுகிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, எங்களுக்கு வசதி இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு அது இல்லை, இது இல்லைம்பாங்க. ஆனால் பிளானட்ஸ் நெவர் சே லைஃப். எல்லாருக்குமே வந்து பாருங்களேன், சிவனோட அருமை தெரியறதில்ல. இல்லை என்ன சொல்லுவாங்க, சிவனை கும்பிட்டா சிவன் கஷ்டம் கொடுப்பாப்பா, சிவன் வந்து பாருங்க சோதிப்பான், சிவன் வந்து நம்மளை வந்து சிவனை கும்பிட்டா கஷ்டம் மட்டும்தான் வரும் அப்படிம்பாங்க. அம்மா நாங்கள் சிவனை கும்பிட ஆரம்பிச்சோடனே எங்கள் வீட்டுக்கு ரொம்ப தங்கமாக இருந்தாருமா, தகரமாக மாறிட்டாருமா, என் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம போயிடுச்சுமா, இப்படி பல விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஆல்ரெடி உன் புருஷன் தங்கம் தான், சிவனை கும்பிட ஆரம்பிச்சு சில வாரங்களே அவன் தகரம் தான் உனக்கு அப்படின்னு காமிச்சு கொடுத்துறான், தங்கம் இல்லை நீசம் காமிச்சு கொடுத்துறான். எனக்கு இருக்கக்கூடிய எனக்கு தோஷங்கள் நிறைய இருக்குது, அது தேயணும்னு நான் போகிறேன். எனக்கு பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நிறைய இருக்குது, அதுக்கு தேயணும்னு நான் போகிறேன். என் பித்ருக்களோட தோஷம் என்ன, இங்கே எனக்கு செய்வின தோஷம் இருக்குது, அது தீரணும், நான் தேய்பிறை பிரதோஷம் போகிறேன். அப்போ எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கரைய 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 நான் சந்தோஷமாக இருப்பேன். அதுக்கு
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவரும் ஜோதிடருமான தீபா அருளாளன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இந்த ஆடி மாதத்துல இரண்டு பிரதோஷங்கள் வருகிறது. ஒன்று வளர்பிறை பிரதோஷம், இன்னொன்று தேய்பிறை பிரதோஷம். ஜூலை 22ஆம் தேதியும் ஆகஸ்ட் 6ஆம் தேதியும் வருது. இந்த வளர்பிறை பிரதோஷத்துக்கும் தேய்பிறை பிரதோஷத்துக்குமான வேறுபாடுகள் என்ன, இதனுடைய நன்மைகள் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்க முடியுமா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இதில் முதல்ல வந்து மக்களுக்கு பிரதோஷ வழிபாட்டினோட பலன் முழுசும் நம்ம சொல்லிடலாம் சார். இன் ஜென்ரல் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஈசன் கோயிலுக்கு போகிறாங்க. நிறைய பேர் வந்து பாருங்கள், எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் சொல்கிறோம், பிரதோஷத்துக்கு போங்க, மாத சிவராத்திரிக்கு போங்க, சிவராத்திரி அப்போ 4 கால பூஜை பண்ணுங்க, மகா சிவராத்திரி போது 4 நேரம் 4 காலத்தில் 4 கோயிலுக்கு போங்க. இதெல்லாம் நாங்களே வந்து இன் ஜென்ரல் நிறைய சொல்கிறோம். இருந்தாலும் பிரதோஷ வழிபாட்டினோட பலன் முழுசும் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காகவே இந்த பதிவாக இருக்கட்டும். பொதுவாக வந்து பாருங்கள் சார், இப்போ ஜோதிடம் பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஒரு சிலர் கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுப்பாங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மேடம் மிச்சமாக இருக்குது, உயிர் மட்டும்தான் சொச்சம், உயிர் மட்டும்தான் மிச்சம். வாழ்க்கையில் வந்து பாருங்கள், இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் சொல்லி சந்தோஷப்படுற மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. நான் திரும்பி பார்த்தா வெறும் பாலைவனமாக தான் இருக்குது என் வாழ்க்கை, எங்கேயோ ஒரு இவ்வளோண்டு கள்ளி செடி கூட இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க உண்மைதான் சொல்கிறாங்க. ஒரு சிலர் எக்ஸாகரேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இருக்கிறத பன்மடங்காக பெருக்கி சொல்லுவாங்க. அது உண்மைதானா இல்லை இருக்கிறத பன்மடங்காக பெருக்கி சொல்கிறாங்களா? ஒரு சிலர் வந்து பாருங்க சார், டாக்டர் கிட்ட போகும்போது செயின் எல்லாம் கழட்டி வச்சுட்டு வருவாங்க. இது நான் ஒரு டாக்டராகவே பார்த்துருக்கேன். வெளியே வந்து அழகாக செயின் போட்டிருப்பாங்க, உள்ள நுழையும் போது செயினை கழட்டி வச்சுட்டு வருவாங்க. என்ன மக்கள் மனசில் நினப்பு அப்படின்னா, டாக்டர் கிட்ட போய் நம்ம வசதியாக இருக்கும்னு காமிச்சிட்டா மொத்தத்தையும் பிடுங்கிடுவாங்க அப்படின்ற நினப்பும் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட வரும்போது என்ன நினைப்பாங்கன்னா, பரிகாரம்ன்ற பேரில் நிறைய பேர் செய்கிறாங்க பார்த்தீங்களா சார். பரிகாரம் சொல்கிற ஜோதிடர்கள் வேற, ஆன்மீகவாதிகள் வேற, வித்தியாசம் இருக்குது ரெண்டு பேருக்கும். அப்போ ஒரு சிலர் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஜோதிடர் ஆன்மீக ரீதியாக பேசுகிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, எங்களுக்கு வசதி இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு அது இல்லை இது இல்லைம்பாங்க. ஆனால் பிளானட்ஸ் நெவர் சே லை, கிரகங்கள் என்றுமே பொய் சொல்வதில்லை, பொய்ப்பதும் இல்லை. அப்போ அவங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது நீங்கள் யார் அப்படின்றது தெரியும். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, say your friends I'll say who you are அப்படிம்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, say your date of birth, time of birth, place of birth, I'll say who you are அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன்னா உன்னோட ஜாதகத்தை வச்சு நீ யார், ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் நீ யார், நல்லவனா கெட்டவனா, நல்லது செஞ்சிருக்கியா கெட்டது செஞ்சிருக்கியா, உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, எல்லாமே தெரிஞ்சிடும். ஒரு சிலர் அந்த மாதிரி பொய் சொல்கிறதும் உண்டு சார். ஆனால் உண்மையாகவே சிலர் சொல்லுவாங்க, அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களே சொல்லுவாங்க, மேடம் நாங்கள் ஈன பொறப்பு மேடம், எங்களுக்கு பெருசாக நல்லதே நடக்கலை. அது இந்த வார்த்தை நிறைய பேர் சொல்கிறாங்க. எந்த பொறப்பும் ஈன பொறப்பு இல்லை, எல்லா பொறப்பும் உயர்ந்த பொறப்பு தான். நம்ம அதை எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான். மாற்றவே முடியாது அப்படின்றது கூட வழிபாடால் மாற்ற முடியும். விதியை வெல்ல முடியாது அப்படின்றதுக்கு பரீட்சித் மகாராஜா கதையை ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க ஆன்மீகவாதிகள். விதியை வெல்ல முடியுன்றதுக்கு எத்தனையோ குருமார்களோட கதை இருக்க தான் செய்யுது. அப்போ அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சார், நிறைய பேர் சொல்கிறது உண்மையாகவே இருக்கும். காரணம் என்னன்னா, எந்த கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்காது சரிங்களா? எல்லா கிரகங்களும் அப்படி 1-2 கிரகங்கள் நல்ல பாவங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா கூட பாபர்களோட பார்வை அவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் சொன்னால் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்ற தெரியாது. பரிகாரம்ன்றது இறை வழிபாடு, மந்திரம், அந்த மாதிரி லட்ச ரூபாய் கட்டு, 2 லட்ச ரூபாய் கட்டு, அந்த மாதிரி பரிகாரம் கிடையாது. அப்போ இவங்களுக்கு என்ன இறை வழிபாடு சொல்லணும், என்ன பரிகாரம் சொல்லணும், நம்மளே ஒரு செகண்ட் திணறுவோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நான் பெரும்பாலும் சொல்கிறது சார், இந்த பிரதோஷ கால வழிபாடு தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரதோஷத்தோட மகிமை சொல்கிறேன். ஒரு ஜாதகர் அவருக்கு எல்லா விதத்துலையும் நெகட்டிவ், எந்த கிரகங்களும் நல்லா இல்லை, எல்லா கிரகங்களும் என்னை கெடுக்கணும்னே ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா கூட சுய ஜாதகத்தில் பிரதோஷ கால வழிபாடு அப்படின்றத அவங்க தலையெழுத்தியே மாற்றும் சார். புரியுதுங்களா? பிரதோஷ கால வழிபாடு ஒரு முறை திருப்பட்டூர் ஈசனை போய் பார்த்துட்டு வர சொல்வேன். ஏன்னா அது பிரம்மேஸ்வரர் அங்கே இருக்காரு. அந்த ஈசனை போய் பார்க்கும்போது ஈசனே சொல்லியிருப்பான் பிரம்மன் கிட்ட, விதி இருப்பின் விதி கூட்டி அருளுக அப்படின்னு சொல்லியிருப்பா. அதை பற்றி நம்ம ஒரு பதிவாகவே பேசலாம். அப்போ ஒரு முறை இந்த ஈசனை போய் பார்த்துட்டு வர சொல்லுவேன்.
அதே மாதிரி ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் சிவன் கோயில் போ. நீ பெருசாக அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இல்லை சார், யாரையுமே நம்பணும்னு தோணாது, எந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இருக்காது. அப்போ நான் சொல்லுவேன், நீ எந்த கடவுளையும் போய் கும்பிட வேணாம், ஈசனை போய் மண்டிட்டு விழுந்து விழுந்தெல்லாம் கும்பிடாத, பிரதோஷ காலத்துக்கு போய் உட்காரு, அங்கே வேடிக்கை பார், நீ வேற ஒன்றுமே பண்ணாத, வேடிக்கை பார். போகும்போது முடியும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் எடுத்துகிட்டு போ, ஒரு கிளாஸ் தயிர் எடுத்துகிட்டு போ, இவ்வளோண்டு அருகம்புல் எடுத்துகிட்டு போ, இவ்வளோ வில்வேல் எடுத்துகிட்டு போ, உன்னால் எது முடியுமோ எடுத்துகிட்டு போ. அங்கே போய் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார். நீ ஈசனை கூட வேடிக்கை பார்க்காத, அங்கே வரக்கூடிய பொம்பளைங்க இருப்பாங்க, அவங்க போட்டுட்டு இருக்க புடவை அதை கூட வேடிக்கை பார். நீ அங்கே போய் உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்றது சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சார், சில பிரதோஷங்கள் அவங்க வந்து அந்த மாதிரி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவங்க சிவனடியாராக மாறுவாங்க. சிவன் மேலே அதீத பக்தி வரும், அவங்க வாழ்க்கையில் மாற்றம்ன்றது ஏற்படும். அந்த அளவுக்கு பிரதோஷ கால வழிபாட்டுக்கு பலன்கள் அப்படின்றது உண்டுங்க சார். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய வழிபாடு எது அப்படின்னா பிரதோஷ கால வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிருக்கு.
இது பொதுவாகவே வந்து பாருங்க, சிவ வழிபாடு அப்படின்றது மேன்மையை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி, மோட்சத்தை நோக்கி, நன்மையை நோக்கி அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எல்லாருக்குமே வந்து பாருங்களேன், சிவனோட அருமை தெரியறதில்ல. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, சிவனை கும்பிட்டா சிவன் கஷ்டம் கொடுப்பான்ப்பா, சிவன் வந்து பாருங்க சோதிப்பான், சிவன் வந்து நம்மளை வந்து சிவனை கும்பிட்டா கஷ்டம் மட்டும்தான் வரும் அப்படிம்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா நாங்கள் சிவனை கும்பிட ஆரம்பித்தோடனே எங்கள் வீட்டுக்கு ரொம்ப தங்கமாக இருந்தாருமா, தகரமாக மாறிட்டாருமா, என் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம போயிடுச்சுமா, இப்படி பல விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஆல்ரெடி உன் புருஷன் தங்கம் தான், சிவனை கும்பிட ஆரம்பித்து சில வாரங்களே அவன் தகரம் தான் உனக்கு அப்படின்னு காமிச்சு கொடுத்துட்டான், தங்கம் இல்லைன்னு ஈசன் காமிச்சு கொடுத்துட்டான். உன் பிள்ளைங்க ஆல்ரெடி சரியில்லை, அதை ஈசன் காமிச்சு கொடுத்துட்டான். எப்பயுமே சார் சிவ வழிபாடு சட்டுன்னு பலன் கொடுக்கும். அதாவது அவனை கும்பிட ஆரம்பித்து சில வாரங்கள் சில நாட்கள்லேயே உங்களை சுற்றி இருக்கிறது என்ன அப்படின்றது தெரியும். நீல சாயம் இழுத்து போச்சு டும் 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 வாங்க பார்த்தீங்களா, அந்த கதையாக உன்னை சுற்றி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களா. நம்ம ஒரு வெள்ளை கண்ணாடி போட்டுட்டு பார்த்துட்டு எல்லாத்தையுமே வெள்ளை நினச்சிக்க முடியாது இல்லைங்களா. கண்ணாடியை கழட்டினா என்ன ஸ்வரூபம் என்ன பிம்பம்ன்றதை காமிச்சு கொடுப்பார் ஈசன்.
சுயரூபத்தை காட்சி கொடுக்குறது,
சுயரூபத்தை சுயமாக காமிச்சு கொடுப்பார். அதுதான் சிவ வழிபாட்டினோட ஒரு பிரதான பலன் அப்படின்னு சொல்லலாம். ஆக அதுவும் இந்த பிரதோஷ வழிபாடு உன் தலையெழுத்தை மாற்றும் அப்படின்றது உண்மை. சரி, இப்போ நீங்கள் அடுத்த கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன்.
தேய்பிறை வளர்பிறை.
தேய்பிறை வளர்பிறை. இப்போ பொதுவாக தேய்பிறை பிரதோஷம் அப்படின்றது சொல்கிறது எதுக்கு அப்படின்னா சார், எனக்கு கஷ்டங்கள் நிறைய இருக்குது, அந்த கஷ்டங்களை தேயணும், அதுக்காக நான் தேய்பிறை பிரதோஷத்துக்கு போகிறேன். எனக்கு துன்பங்களும் துயரங்களும் நிறைய இருக்குது, அதுக்காக நான் தேய்பிறை போகிறேன். எனக்கு கடன் ஒரு மூட்டை கணக்கில் இருக்குது, அது தேயறதுக்கு நான் போகிறேன். புரியுதுங்களா? இந்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய எனக்கு தோஷங்கள் நிறைய இருக்குது, அது தேயணும்னு நான் போகிறேன். எனக்கு பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நிறைய இருக்குது, அதுக்கு தேயணும்னு நான் போகிறேன். என் பித்ருக்களோட தோஷம் என்ன, எங்கள் முன்னோர்களே பித்ரு வழிபாடே பண்ணலை அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது. அப்போ என் பித்ருக்களோட தோஷ நிவர்த்தி ஆகணும், நான் தேய்பிறை பிரதோஷம் போகிறேன். எனக்கு செய்வின தோஷம் இருக்குது, அது தீரணும், நான் தேய்பிறை பிரதோஷம் போகிறேன். அப்போ எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கரைய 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 நான் சந்தோஷமாக இருப்பேன், அதுக்கு தேய்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் அடுத்து நீங்கள் கேட்டீங்க.
எனக்கு என் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, அதுக்கு புத்தி நல்ல புத்திசாலி தான் என் புள்ள, என் புள்ள ரொம்ப புத்திசாலி, ஆனால் படிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணும்? அப்போ அதுக்கு நல்ல புத்தி வரணும், அதனால் நான் வளர்பிறை பிரதோஷம் போகிறேன். என் குழந்தைக்கு என் பிள்ளை வந்து பாருங்கள் 28 வயசாயிடுச்சு, நல்ல வேலை கடையில், அது நல்ல வேலை கிடச்சி மேன்மேலும் வளரணும், நான் வளர்பிறை பிரதோஷம் போகிறேன். என் பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த கரு கூடி வளரணும், அதுக்காக நான் வளர்பிறை பிரதோஷம் போகிறேன். எனக்கு வசதியும் வாய்ப்பும் மேலோங்கி வளரணும், வளர்பிறை பிரதோஷம் போகிறேன். நான் வீடு கட்டணும், குருவி கூட அழகாக ஒரு வீடு கட்டுது, என்னால் வீடு கட்ட முடியல.
ஆமா.
எனக்கு கையில் காசு வருது, ஆனால் பெருசாக வந்து வீடுன்னு போகும்போது தடங்கள் வருது. அந்த மாதிரி ஜாதகங்களும் இருக்க தான் செய்யுது. அப்போ என் கையில் இருக்க காசு மென்மேலும் மென்மேலும் வளரணும், அதனால் நான் வளர்பிறை பிரதோஷம் போகிறேன். நான் அழகான வீடு கட்டணும், பாதியிலேயே நிற்கிது, அந்த வீடு மேலோங்கி வளர்ந்து நிற்கணும், அதுக்காக வளர்பிறை பிரதோஷம் போகிறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம்.
இதுவும் அதுவும் என்ன வித்தியாசம்னு.
ஆமாம். இதில் நிறைய பேர் வந்து அவங்களுடைய வீடுகள்லேயே சிவபெருமானுடைய புகைப்படத்தை வைத்து அங்கே வந்து பூஜைகள் பண்ணுறாங்க.
ஆமாம்
அப்படி பண்ணும் பொழுது அவங்க என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றணும்?
சார், ஈசனை பொறுத்த வரைக்கும் எளிமையான கடவுள் அவன். நீங்கள் நினச்சா ஈசன் அடைய முடியாது, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. நான் என்ன ஈசன்கிட்ட உருகி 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 வேண்டணும் அப்படின்னு நினச்சாலும் ஈசன் நினைக்கணும், இவ என்கிட்ட வேண்டணும், இவ என்னோட பக்தை ஆகணும் அப்படின்னு நினச்சா ஒரு க்ஷண நேரம் நம்ம ஒரு அடி ஈசனை நோக்கி கால் எடுத்து வச்சோம் அப்படின்னா அவன் 1000 அடி நம்மளை நோக்கி எடுத்து வைப்பா அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க சார், வீட்டில் சிவனை வழிபாடு பண்ணக்கூடாது, ஈசன் வந்து இடுகாட்டு தெய்வம் அப்படின்லாம் சொல்கிறது ஒன்றும் கிடையாது சார். இருக்கிறதுலே நீ என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் ஈசன் தான். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த அம்மா சிவன் அடியாராட்டம் இருக்குது, சிவபூஜை செய்கிறவங்களாட்டங்குது. அது உண்மைதான். நான் ஏறக்குறைய 15 வருஷமாக சிவபூஜை செய்கிறவங்க தான். எங்கள் வீட்டில் பெரிய ஈசனே இருக்கார், வைத்தீஸ்வரன், மருந்தீஸ்வரன். அவன் அம்பிகை தையல் நாயகி, அவள் வழிபாடு செய்கிறவன் தான். இருந்தாலும் இப்போ இங்கே வந்து பாருங்க, நான் வழிபாடு பண்ணுற கடவுள் வந்து பெருசு அப்படின்னு பேசலை, உண்மையான விஷயத்த நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? இப்போ எங்கள் வீட்டில் எல்லாரும் பெருமாளை தான் வழிபாடு பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் நான் சின்ன வயசுலேருந்து சத்யநாராயண பூஜை செஞ்சு வளர்ந்த ஒரு பர்சனாலிட்டி தான். சின்ன வயசுலேருந்து நாராயணா நாராயணான்னு ஹரிநாமத்தை சொல்லி சொல்லி வளர்ந்தவங்க தான். ஒரு காலகட்டம் வந்துச்சு, நிறைய விஷயம் இந்த ஆன்மீகம் சார்ந்த ஆராய்ச்சி எல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயம் புதுசாக நம்மளுக்கு தெரிய வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு ஒரு நனவு தெரிஞ்ச நாள்லேருந்து நாராயணா நாராயணான்னு சொல்லி வளர்ந்தவங்க தான். எங்கள் அம்மா எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்ச பெருமாள் பக்தை, என் தங்கச்சி நிறைஞ்ச கிருஷ்ண பக்தை. இப்படி எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து பெருமாள் நோக்கி போகிறாங்க. எனக்கு ஈசனை கும்பிட்றதுக்கான பிராப்தம் காரணம் என்ன அப்படின்னு எங்கள் பாட்டிலாம் நிறைஞ்ச சிவபக்தர், அது பிராப்தம் வந்திருக்கு, அதனால கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்போ உனக்கு பிராப்தம் இருக்குது அப்படின்னா ஈசன் காலை சிக்கனை கெட்டிமாக பிடிச்சிக்கோ, மேன்மை மோட்சம் அப்படின்றது கண்டிப்பாக அடைஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். Okay ma'am. Pradosham குறித்தும் ஆடி மாத பிரதோஷம் எவ்வளவு சிறப்பானது, தேய்பிறை பிரதோஷத்துக்கும் வளர்பிறை பிரதோஷத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெளிவாக எடுத்து கூறுனீங்க. திருவருள் டிவி நேயர்களுக்கு இது பயனுள்ள கருத்துக்களாக இருந்திருக்கும். எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் நல்ல தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.